அனைவருக்கும் வணக்கம். முனைவர் ப. கவிதா, முதுகலை மற்றும் தமிழாய்வுத்துறை, ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, சேலம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும். பொதுவாகவே தமிழகத்தின் தொன்மை இலக்கியங்களில் ஒன்றாக இருப்பது சிறுகதை. அக்காலம் தொட்டே பிள்ளைக்கு சோறூட்டும் தாய்மார்கள் கதைகள் சொல்லி சோறூட்டக்கூடிய வழக்கத்தை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். சங்க இலக்கியங்களிலும் நற்றிணை, கலித்தொகை போன்ற நூல்களில் சிறுகதையினுடைய கூறுகளும் சிறுகதைகளும் இடம்பெற்றுள்ளன. காப்பிய இலக்கியங்களில் சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்களில் சிறுகதைகள் இடம்பெற்றுள்ளன. இதையே தொல்காப்பியர் பொருளோடு புணரா பொய்மொழி என்ற இலக்கிய இலக்கணத்தின் வழி கூறுகின்றார். தமிழில் சிறுகதை வடிவம் என்பது மேனாட்டவர் தொடர்பால் ஏற்பட்டது. ஏற்கனவே சிறுகதை வடிவம் இருந்தாலும் முறையான சிறுகதைக்கான ஒரு இலக்கணத்தையும் சிறுகதைக்கான வடிவமும் மேலை நாட்டார் தொடர்பால் நமக்கு ஏற்பட்டவையே. அந்த வகையில் சிறுகதையின் இலக்கணத்தை பார்க்கலாம். சிறுமை கூட்டல் கதை சிறுகதை. அளவில் சிறியதாக இருத்தலை நாம் சிறுகதை என்கின்றோம். வாழ்க்கையில் நிகழும் ஒரு நிகழ்ச்சி அல்லது உணர்ச்சியை மையமாக கொண்டிருத்தல் சிறுகதையின் முதன்மையாகும். சிறுகதையில் நீண்ட வர்ணனைகள் இடம்பெறல் கூடாது. சொற்சிக்கனம் அவசியம். தொடக்கம் முதல் முடிவு வரை வாசகர்களை கவர்ந்திழுத்தல் வேண்டும். ஒரு கதையை தொடங்கினாலே எப்பொழுது அந்த கதை முடியும், எவ்வாறு முடியும் என்று வாசகர்களினுடைய எண்ணங்களை அதில் தேடிக்கொண்டே இருக்கும்படி செய்தல் வேண்டும். படித்த சிறுகதை நினைவில் நின்று சிந்தனையை தூண்டுதல் அவசியம். சிறுகதைக்கான இலக்கணத்தை பல இலக்கண ஆசிரியர்கள் அதற்கு இலக்கணம் வகுத்துள்ளனர். முதலில் அறிஞர் எட்கர் ஆலன் போ. அவர் கூறுவதாவது, சிறுகதை என்பது மூவாயிரம் சொற்களுக்குள் இருத்தல் வேண்டும் என்கின்றார். அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்திற்குள் அதனை படித்து முடிக்கக்கூடியதாக இருத்தல் வேண்டும். அடுத்து அறிஞர் செட்ஜ்விக் என்பவர் சிறுகதையின் தொடக்கமும் முடிவும் குதிரை பந்தயம் போன்று விரைவாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும் என்கின்றார். ஆம், நாம் ஒரு குதிரை பந்தயத்தை பார்க்க சென்றோம் எனில் அந்த எந்த குதிரை ஓடக்கூடிய குதிரையில் எந்த குதிரை ஜெயிக்கும் என்று வெற்றி பெறும் என்று நாம் ஆர்வத்தோடும் வேகத்தோடும் பார்த்து கொண்டிருப்போமோ, அதை போன்று அந்த சிறுகதையை நாம் படிக்கும் பொழுதும் அதை எவ்வாறு கொண்டு சென்றுள்ளனர் என்ற எண்ணத்தோடு இருத்தல் அவசியம். அடுத்து புதுமை பித்தன். வாசகன் விரைவில் பொறுமை இழந்துவிடக் கூடியவன் என்பதை எழுத்தாளர் கவனத்தில் கொண்டு அவனை உற்சாகத்தோடு படிக்க செய்யும்படி கதைகள் அமைய வேண்டும் என்கின்றார். வாவேசு ஐயர் கதைகள் கவிதை நிரம்பியவையாக இருத்தல் வேண்டும். வெறுமனே வளவள என்று கதைகள் இல்லாமல் கவிதையாக, சொற்சிக்கனமாக, மக்களை கவரக்கூடியதாக சிறுகதைகள் அமைய வேண்டும் என்று கூறியுள்ளார். தமிழில் சிறுகதையின் தோற்றம். புகழ்பெற்ற கதைகளாக பஞ்சதந்திர கதைகள், மதன காமராசன் கதைகள், விக்ரமாதித்தன் கதைகள் போன்றவை ஏற்கனவே இருந்துள்ளன. எட்கர் ஆலன் போ, சோகோல் போன்றோரால் சிறுகதை தனி இலக்கியமாக பிற்காலத்தில் உருவாகியது. முதன் முதலில் அமெரிக்காவில்தான் சிறுகதை தோன்றியது. மேனாட்டார் வருகையால் சிறுகதை தமிழில் தழைத்தது. ஏற்கனவே தாய் பாலூட்டும் தாய்மார்கள் சிறுகதைகளை கூறினாலும் கூட முறையான சிறுகதைக்கான தோற்றமும் வளர்ச்சியும் அதனுடைய சிறப்பம்சங்களை கூறும் விதமாக மேனாட்டார் வருகையால் ஏற்பட்டதாக அமைந்தது. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் சிறுகதைகள் தோன்றின. முதன் முதலில் வீரமாமுனிவருடைய பரமார்த்த குறுக்கதை அச்சு வடிவில் தோன்றிய முதல் சிறுகதையாக கூறப்படுகின்றது. தாண்டவராய முதலியாரின் பஞ்சதந்திர கதைகள், செல்வ கேசவ முதலியாரின் அபிநய கதைகள் போன்றவை அக்காலத்தே தோன்றியன. இச்சிறுகதைகள் நிறைய தோன்றினும் சிறுகதைக்கான இலக்கணத்தை முழுமையாக அவை பெற்றிருக்கவில்லை. முதன் முதலில் சிறுகதை இலக்கணத்தை பின்பற்றி சிறுகதை எழுதியவர் நம் வாவேசு ஐயர் ஆவார். இவர் எழுதிய எட்டு கதைகள் மங்கையர்க்கரசியின் காதல் முதலிய கதைகள் என்னும் தலைப்பில் நூலாக வெளிவந்தன. இந்நூலில் முதலில் உள்ள குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை இதுவே தமிழில் தோன்றிய முதல் சிறுகதையாக இடம்பெற்றது. முதல் சிறுகதையை தோற்றுவித்ததால் தமிழ் சிறுகதையின் தந்தை என்று நாம் வாவேசு ஐயரை அழைக்கின்றோம். அடுத்ததாக சிறுகதையின் வளர்ச்சி. வாவேசு ஐயருக்கு பின்பு சிறுகதை இலக்கியம் வளரத் தொடங்கியது. சிறுகதை துறையில் ஆயிரக்கணக்கான எழுத்தாளர்கள் ஈடுபட்டனர். கூப்பாரா, புதுமைப்பித்தன், கல்கி மூவரும் சிறுகதையின் அடித்தளமாக நின்றனர்.
முதலில் கூப்பா ராஜகோபாலன். இவரை கூப்பாரா என்று அன்போடு அழைப்பர். இவருடைய சிறுகதைகளில் புதுமை வேட்கை கொண்ட புரட்சி சிந்தனைகள் அதிகம் இடம்பெற்றிருக்கும். வாரா அவர்களின் தலைமையில் உருவானவர். கதைகளில் கற்பனையும் மனோ தத்துவமும் மிகுந்து காணப்படும். கணவன் மனைவி உறவு, அதில் ஏற்படும் பிரச்சனைகளை கருவாக கொண்டு எண்ணற்ற சிறுகதைகளை எழுதினார். உதாரணமாக விடியுமா, திரை, புனர்ஜென்மம், காணாமலே காதல், கனகாம்பரம் போன்ற சிறுகதைகள் மிகவும் குறிப்பிடத்தக்கவை. அடுத்ததாக புதுமைப்பித்தன். இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். இவருடைய சிறுகதைகளில் கேலியும் கிண்டலும் நிறைந்திருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்து தமிழ் வளம் சிறுகதையில் காணப்படும். மூட நம்பிக்கைகள், சமூக கட்டுப்பாடுகள், சம்பிரதாயங்கள் ஆகியவற்றை தடுத்து அதை தம் சிறுகதைகளில் திறம்பட எழுதியவர். இவரது சிறுகதைகள் வரலாற்றில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தின. பிற்கால எழுத்தாளர்களுக்கு முன்னோடியாகவும் இவர் திகழ்ந்தார். இவருடைய கதை கூறும் நோக்கில் இவரை சிறுகதை மன்னன் என்றும் தமிழ்நாட்டின் மாப்பசான் என்றும் அழைக்கப்பட்டவர். நூற்றுக்கும் மேற்பட்ட கதைகளின் தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். அதை புதுமை பித்தன் சிறுகதைகள் என்ற பெயரில் வெளிவந்துள்ளன. மணிக்கொடி இதழ், ஊழியன், தினமணி, தினசரி நாளிதழ்களில் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நாற்பத்தி இரண்டாம் வயதில் பூனாவில் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். இவருடைய குறிப்பிடத்தக்க சிறுகதைகள் துன்பக்கேணி, மனித எந்திரம், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், அகலிகை, விநாயகர் சதுர்த்தி போன்றவை. அடுத்ததாக கல்கி அவர்கள். திருவிகாவின் மாணவர் கல்கி. இவருடைய இயற்பெயர் ரா கிருஷ்ணமூர்த்தி. தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் ஆசான் என்ற பெருமைக்கு உரியவர். மக்களின் அன்றாட வாழ்க்கை நிகழ்ச்சிகளை கதைக்கருவாக கொண்டவர். மதுவிலக்கு, தீண்டாமை ஒழிப்பு போன்றவை இவருடைய சிறுகதைகளில் அதிகம் இடம்பெற்றிருக்கும். ஆனந்த விகடன் பத்திரிகையின் ஆசிரியராக திகழ்ந்தவர். இவர் கல்கி என்ற வார இதழை தொடங்கி அதில் நிறைய சிறுகதைகளை எழுதினார். இவருடைய சிறுகதைகளாக கேதாரியின் தாயார், வீணை பவானி, திருடன் மகள் திருடன், கணையாழியின் கனவு போன்றவை உள்ளன.
ராஜாஜி ராஜகோபாலாச்சாரி என்று அழைக்கப்படுபவர். மதுவிலக்கு, கைத்தறி, தீண்டாமை போன்றவை இவருடைய சிறுகதைகளாக அமைந்துள்ளன. இவருடைய சிறுகதைகளில் தத்துவ கருத்துக்கள், மக்களை நல்வழிப்படுத்துதல் போன்றவை இடம்பெற்றிருக்கும். இவருடைய தொகுப்பு சிறுகதைகளை தொகுத்து ராஜாஜி குட்டி கதைகள் என்ற பெயரில் வெளியிட்டுள்ளனர். இவருடைய கதைகளாக தேவானை, முகுந்தன் பறையனான கதை போன்றவை குறிப்பிடத்தக்கவையாக அமைந்துள்ளன. அடுத்து வாவேசு ஐயர் தமிழ் சிறுகதையின் தந்தை என்ற பெருமைக்கு உரியவர். இவருடைய கதைகளில் உயிரும் உணர்ச்சியும் அமைந்திருக்கும். ஒரே ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தான் என்ற சிறுகதையினுடைய முறையை மாற்றி முதலில் கதை மாந்தரை அறிமுகப்படுத்திய பெருமைக்கு உரியவர். சிகை என்ற பெயரில் கதை விளக்கத்தை கொடுத்தார். இவருடைய கதைகளாக லைலா மஜ்னு, சலீம் அனார்கலி, காங்கேயம், கமலா விஜயம் போன்றவை அமைந்துள்ளன. தி ஜானகிராமன் தஞ்சை மாவட்ட மக்களின் வாழ்க்கை பற்றிய செய்திகள் இவருடைய சிறுகதைகளில் அமைந்திருக்கும். உரையாடலை கொண்டே கதை புனையும் உத்தியை கையாண்டவர். அழுத்தமான பாத்திரங்களையும் எளிமையான நடையையும் உண்டாக்கியவர். இவருடைய சிறுகதைகளாக அம்மா வந்தால், சிகப்பு ரிக்ஷா, சிலிர்ப்பு, அக்னி சாஸ்திரி போன்றவை இடம்பெற்றுள்ளன. அடுத்து பி எஸ் ராமையா மணிக்கொடி இதழின் ஆசிரியர். முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். இன்ப துன்பங்களை உணர்வு பூர்வமாக எழுதுபவர். நட்சத்திர குழந்தை, தேரோட்டி மகன், கை விளக்கு, மலரும் மனமும் போன்ற சிறுகதைகளுக்கு சொந்தக்காரர். மௌனி எஸ் மணி மௌனி என்ற பெயரால் அழைக்கப்பட்டவர். சிறுகதை வரலாற்றில் புதிய போக்கு முறையை உண்டாக்கியவர். மக்களை ஆழ்ந்து சிந்திக்க வைத்தவர். சிறுகதையின் திருமூலர் என்ற பெருமைக்கு உரியவர். இவருடைய சிறுகதைகளாக மணக்கோலம், பிரபஞ்சகானம், மனத்தேர், அவன், அவள், அது போன்றவை இடம்பெற்றுள்ளன. அகிலன் இவர் சிறப்பு பெற்ற தமிழ் எழுத்தாளர். ஞானபீட விருது பெற்ற முதல் எழுத்தாளர். சித்திரப்பாவை என்ற நூலுக்காக ஞானபீட விருது பெற்றவர். குமுதம், ஆனந்த விகடன், கலைமகள், தினமணி இதழ்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை சிறுகதைகளை எழுதியுள்ளார். இவருடைய படைப்புகள் ஆங்கிலம், ஜெர்மனி, சீனா, மலாய், செக்கோஸ்லோவியா போன்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன.
எளிய நடையில் வலிமையான கருத்துக்களை சுவாரஸ்யமான செய்திகளோடு சொன்னவராக, காலத்தை வென்ற படைப்பாளியாக அகிலனின் எழுத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. இவருடைய சிறுகதைகள் ஆண் பெண், பசியும் ருசியும், எரிமலை, விடுதலை, ஊர்வலம், குறத்தி போன்றவை. நிறைவாக கு அழகிரிசாமி கவர்ச்சியான நடையில் சிறுகதைகள் எழுதக்கூடியவர். திருநெல்வேலி மாவட்டத்து கிராம மக்களின் வாழ்க்கை முறைகள், பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள் போன்றவற்றை தம் சிறுகதைகளில் எடுத்தாண்டவர். இவருடைய சிறுகதைகளாக தவப்பயன், புது உலகம், வரப்பிரசாதம், அன்பளிப்பு, காலகண்டி போன்றவை இடம்பெற்றுள்ளன. ஜெயகாந்தன் மக்களின் பாராட்டுக்களை அதிகம் பெற்றவர். சிறுகதை துறையில் மேலை நாட்டு மாப்பசான் என்ற பெருமை பெருமையோடு அழைக்கப்பட்டவர். பொருளாதார ஏற்றத்தாழ்வு, சீர்திருத்த கருத்துக்களை கதை கருவாக கொண்டு தம் கதைகளில் எடுத்தாண்டவர். அனைத்து ஜாதி மத மக்களின் பேச்சு மொழி, சேரி மக்களின் பேச்சு மொழியினையும் கையாண்டவர். ஜெயகாந்தன் பாணி என்றாலே தனி பாணி என்று சொல்லும் அளவிற்கு பெருமை சேர்த்தவர். அனுபவ கலைஞன், சிந்தனை சிற்பி என்ற பெருமைக்கு உரியவர். இவருடைய சிறுகதைகளாக தாலாட்டு, ஒரு பிடி சோறு, சுமை தாங்கி, புதிய வார்ப்புகள், குருபீடம் போன்றவை இடம்பெற்றுள்ளன. இவை மட்டுமன்றி இவர்கள் மட்டுமன்றி இன்னும் நிறைய எழுத்தாளர்கள் சிறுகதைக்காக தன் பங்கினை திறம்பட செய்துள்ளனர். அடுத்து சிறுகதை வளர்ச்சியில் பத்திரிகைகளின் பங்கு. சிறுகதை பெருக்கத்திற்கு காரணம் பத்திரிகைகளே. பத்திரிகைகள் இல்லை என்றால் மக்களிடையே சிறுகதைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய நிலை இல்லாமல் போயிருக்கும். அந்த வகையில் கோவையில் நிகழ் என்ற பத்திரிகையும், சென்னையில் புதிய நம்பிக்கை என்ற பத்திரிகையும், புதுவையில் நிறப்பிரிகை நிறப்பிரிகை முதலான பத்திரிகைகளும் சிறுகதைகளுக்கு முக்கியத்துவம் தருகின்ற பத்திரிகைகளாக அமைந்தன. கல்கி, ஆனந்த விகடன் போன்ற பத்திரிகைகள் சிறுகதை போட்டி நடத்தி சிறுகதை வளம் பெற வளர்ச்சி பெற உதவின. இலக்கிய சிந்தனை அமைப்பு சிறுகதையின் தரத்தை மதிப்பீடு செய்து சிறந்த சிறுகதைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பரிசும் பாராட்டும் அளித்தது. நிறைவாக தற்காலத்தை சிறுகதை யுகம் என்றே கூறலாம். இலக்கிய பிரிவுகளில் சிறுகதையே மிகுந்த செல்வாக்கும் பெற்றுள்ளது. அவசர உலகில் காப்பியங்கள் நாவல்களாகி, நாவல்கள் சிறுகதைகளாகி, சிறுகதைகள் குட்டி கதைகளாகி, குட்டி கதைகள் ஒரு பக்க கதைகளாக சுருங்கின.
சிறுகதை ஆசிரியர்கள். மேற்சொன்ன ஆசிரியர்கள் தவிர இன்னும் சில குறிப்பிடத்தக்க ஆசிரியர்கள் சிறுகதையில் தனி இடம் பெற்றுள்ளனர். பாரதியார், அறிஞர் அண்ணா, கலைஞர் மு. கருணாநிதி, நா. பிச்சமூர்த்தி, கி. வா. ஜெகநாதன், நா. பார்த்தசாரதி, சுஜாதா, சாவி போன்ற பலர் சிறுகதை துறைக்கு சிறப்பு சேர்த்தவர்களாக உள்ளனர். பெண் எழுத்தாளர்களாக லக்ஷ்மி, சிவசங்கரி, அனுராதா ரமணன், அனுத்தமா, ஆனந்தி, வசுமதி ராமசாமி, ஆர். சூடாமணி, குயிலி, கோமகள், ஜோதிர்லதா, வாசந்தி போன்ற பல பெண் எழுத்தாளர்களும் சிறுகதை துறையில் சிறந்து விளங்குகின்றனர். நன்றி.